என்ன என்ன
கண்ண மூடு.
குடு.
இந்தா.
என்ன நாத்தடிக்குது? சட்டினியா கிண்டல் பண்ணுறியா நீ என்ன டாடியா? வேர்க்கடலை வாங்க போகலான்னு போனேன்.
சரி.
அவர் திடீர்னு என்னை போட்டு அடிச்சிட்டாரு பட்டா.
சொல்லி தொலை. நீ ஃபஸ்ட்டு அங்கே பீச்சுக்கு போனால் வேர்க்கடலையே வாங்க மாட்டே. நீ இது சொல்கிறது உண்மையா பொய்யான்னு எனக்கு எப்படி தெரியும்?
இது
கேரட் 20, பீன்ஸ் 20, பீட்ரூட் 20, பீட்ரூட் 20.
நான் ஒன்று பண்ணேன்னா நீ என்ன 9 பண்ண நீ என்ன?
இப்போ வந்து நம்ம வந்து மார்னிங் ரொட்டீன் பார்க்க போகிறோம்ல.
ம். ஆமாம்.
அதில் வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து காலையில் எழுந்த உடனே என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, என்ன பண்ணுவோம்? ஹாட் வாட்டர்.
பல் பல் விளக்கிட்டு.
ஆமாம், அதை ப்ரெஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஹாட் வாட்டர் வந்து எல்லோரும் ஒரு ஒரு கிளாஸ் குடிப்போம்.
ம். எம்டி ஸ்டமக்கில்.
இப்போ வந்து விஷாந்த் வந்து இன்றைக்கி ரோஸ் மில்க் கேட்டிருந்தான்.
ம்.
நேற்றே கேட்டான். பட் நம்ம வந்து இன்றைக்கி வந்து ரோஸ் மில்க் அவனுக்கு.
ஓகே. ம். ம்.
பால் வந்து ஆல்ரெடி ஃப்ரிட்ஜில் வந்து கூலிங் பண்ணிட்டேன், சில்லுன்னு இருக்குது.
ஓகே.
இப்போ நம்ம வந்து ரோஸ் மில்க் அந்த சிரப் இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஆமாம். ஓகே.
ஸோ எல்லாம் இப்போ தான் தூங்கி எழுந்தோம், அதனால கொஞ்சம் எல்லாம் டல்லாக தான் பேசுவோம்.
ஆமாம்.
போக போக தான் எங்களுக்கு வாய்ஸ் வரும்.
ஆமாம்.
வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம்.
எனர்ஜியும் வரும்.
ஆமாம், இப்போ வந்து அப்படியே கொஞ்சம் லேசியாக இருக்கும்.
ஆமாம். அப்புறம் பாருங்க, பிச்சு உதறிடுவோம்.
இப்போ வந்து ரோஸ் மில்க்
ரோஸ் மில்க் இல்லைம்மா, இது ஒயிட் மில்க்கு.
நம்ம சிரப் ஊற்றிட்டோம்ல
இப்போ தான் ரோஸ் மில்காக மாறுது.
விஷாந்த், ஓகேவாப்பா? ரோஸ் மில்க் ஓகேவா? போகும்போது மறக்காமல் எடுத்துகிட்டு போ. மம்மி கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கிறேன் என்ன?
இது.
ஸோ இப்போ விஷாந்துக்கு வந்து நம்ம ரோஸ் மில்க் ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இன்றைக்கி நம்ம வீட்டு டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா ரவை. ஸோ காயெல்லாம் வந்து போட்டு நான் வந்து உப்புமா மாதிரி செய்ய போகிறேன். விஷாந்த் வந்து சாப்பிட்டு கிளம்பிடுவான். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரவை உப்புமா செய்யறதுக்கு ரவையை வந்து நல்லா வந்து வறுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம், சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம், நல்லா பச்சை மிளகா கொஞ்சம் இட, முந்திரி பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வெங்காயம், தக்காளி, அப்புறம் பச்சை மிளகாய் இதெல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சில பேர் கிச்சடின்னு சொல்லுவாங்க இல்லையா? நான் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்பைசஸ்லாம் போட மாட்டேன். சில பேர் போடுவாங்க ஸ்டார்டிங்லேயே அந்த கிராம்பு பட்டெல்லாம் போடுவாங்க. நான் வந்து முழுசாக வந்து போடாமல் நான் வந்து கொஞ்சம் பவுடர் பண்ணி கரம் மசாலா இருக்கு இல்லையா, அது ஆட் பண்ணிப்பேன்.
டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நம்மளுக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பீன்ஸும் அப்புறம் இது வந்து டபுள் பீன்ஸுன்னு சொல்லி இதுவும் வந்து பார்த்திங்கன்னா போட்டு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மசாலாலாம் போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கால் கால் ஸ்பூன் தான். ஸோ ரொம்ப போடக்கூடாது. இப்போ நம்ம காய் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து ரவை வந்து தண்ணி நல்லா கொதிச்சுது, அதுக்கப்புறம் ரவையை வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம வந்து நல்லா வந்து தட்டு போட்டு மூடி வச்சிடலாம், நல்லா வெந்துடும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மாவு வந்து ரெடி. ஸோ இது மேலேயே வந்து நம்ம வந்து கொஞ்சமாக வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். மார்னிங் விஷாந்துக்கு இந்த பிரேக்ஃபாஸ்ட் தான். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா பால் வச்சுருக்கோம், இந்த சைடு தண்ணி. ஸோ காலையில் ஃபஸ்ட்டே இருந்தோடனே சுடு தண்ணி ஆளுக்கு ஒரு ஒரு கிளாஸ் குடிச்சிடுவோம். நெக்ஸ்ட் காஃபி போட்டு குடிப்போம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ரவை உப்புமாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடச்சக்கடலை சட்னி வந்து அரைக்க போகிறோம். அதில் வந்து நான் வந்து கொஞ்சமாக வந்து உடச்சக்கடலை, ஒரு 3 பச்சை மிளகாய், அப்புறம் ஒரு பூண்டு, புளி கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உடச்சக்கடலை சட்னி வந்து ரெடி. இப்போ வந்து தாளிச்சிடலாம். நான் வந்து தேங்காய் ஆட் பண்ண மாட்டேன் இதில். தோசை, இட்லி அந்த மாதிரி சட்னிக்குனா நம்ம வந்து தேங்காய் ஆட் பண்ணிப்பேன் நான். இதுக்கு வந்து தேங்காய் வந்து போட மாட்டேன். இப்படியும் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து சட்னி வந்து பார்த்திங்கன்னா தாளிச்சிட்டோம். ஸோ அவ்வளோதான், உடச்சக்கடலை சட்னி ரெடி. நம்ம வந்து லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரிசி ஊற வச்சுக்கலாம். பாலக்கீரை. ஸோ அதை வந்து நம்ம லைட்டாக வந்து உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஒரு 1/4 மணி நேரத்துக்கு 15 மினிட்ஸ்க்கு வந்து நம்ம வந்து இப்படியே இருக்கட்டும். அந்த மண்ணெல்லாம் இறங்கிடும் நமக்கு. அதுக்கப்புறம் வாஷ் பண்ணலாம். விஷாந்துக்கு வந்து செகண்ட் ஸ்நாக்ஸ்க்கு வேர்க்கடலை வந்து வேக வச்சு கொடுக்க போகிறோம். இதுவும் வந்து கொஞ்ச நேரம் வந்து தண்ணியில் ஊற வச்சுக்கலாம், மண்ணெல்லாம் இறங்கிடும். ஸோ பார்த்திங்கன்னா இதில் வந்து அரிசி ஊற வச்சுருக்கோம், வேர்க்கடலை ஊற வச்சுருக்கோம், இதில் வந்து பாலக்கீரை வந்து ஊற வச்சுருக்கோம். ஸோ அரிசி வந்து ஊறணும், மண்ணெல்லாம் இறங்கணும், இதுலேயும் மண்ணெல்லாம் இறங்கணும். அதுக்கப்புறம் நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பொட்டேட்டோ நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து இதை வந்து கேஸில் வைக்க போகிறோம். பொட்டேட்டோ வந்து நம்ம வந்து கொஞ்ச நேரம் வேகட்டும். ஸோ நம்ம வீட்டில் இன்றைக்கி ஸ்பெஷல் இது தாங்க, பாலக்கீரை ப்ளஸ் பொட்டேட்டோ.
வேர்க்கடலை வந்து வாஷ் பண்ணி உப்பு போட்டு நம்ம இப்போ வந்து வேக வைக்க போகிறோம். ஒரு 5 விசில்.
எத்தனை விசில்? 5 விசில்.
உருளைக்கிழங்கு வந்து வெந்துடுச்சு.
ம்.
வீடியோ வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
ஆமாம்,
ஸோ நம்ம வீட்டில் வந்து பொட்டேட்டோ வந்து ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி, ஏன்னா நீங்கள் எல்லாருக்குமே பொட்டேட்டோ பிடிக்கும்ல உங்களுக்கு எல்லாருக்குமே.
கண்டிப்பாக.
அதனால் எனக்கு கீரையும் பொட்டேட்டோ தான். ஸோ பொட்டேட்டோ காட்டு. பொட்டேட்டோ வந்து நல்லா வேக வச்சு எடுத்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அரிசி வச்சுருக்கோம் சாப்பாடுக்கு. வந்து பார்த்திங்கன்னா இது குக்கர் தான், வேர்க்கடலை வேக வச்சுருக்கோம்.
குக்கர் வேர்க்கடலை வச்சுருக்கோம். வேர்க்கடலை வச்சுருக்கோம்.
ஸோ இப்போ இது ரெண்டு கேஸுமே நம்மளுக்கு ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த கேப்பில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீரை. இது வந்து என்ன கீரை? பாலக்கீரை தானே?
ம். ஆமாம், பாலக்கீரை இலை பெருசாக இருக்குல்ல, பாலக்கீரை.
ஸோ பாலக்கீரை. ஆமாம், இது பாலக்கீரை இருக்குது, பசலைக்கீரையா?
பசிலைக்கீரை.
பசலைக்கீரை. பாலக்கீரை வந்து குட்டியாக குட்டியாக இருக்குது, இலை பெருசாக இருக்குது.
ஆமாம்.
பசலைக்கீரையிலையும் இலை பெருசாக தான் இருக்கும், ஆனால் அது நீட்டாக இருக்கும் இல்லை?
ம். ஆமாம்
இது நம்ம இது ஷார்ட்டாக தானே எடுத்துகிட்டு வந்தோம்.
ஆமாம்.
குட்டியாக இருந்ததுன்னா பாலக்கீரை.
ம். ஆமாம்.
ஆனால் பசலைக்கீரைக்கும் இதே இலை தான், பெரிய பெரிய இலை. ஆனால் அது வந்து நீட்டாக இருக்கும். இந்த கீரையை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணணும்.
கட்டிங்.
ஸோ ஆல்ரெடி நம்ம வாஷ் பண்ணிட்டோம். இருந்தாலுமே நம்ம வந்து ஒரு ஒரு கீரையை நம்ம வந்து கட் பண்ணும்போது நினச்சி நினச்சி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஓகே, உங்களுக்கு கட்
என்னென்ன நினச்சி கட் பண்ணோம்?
தண்ணியில் நினச்சி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம்.
தண்ணியில் நினச்சேன்.
ஸோ கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி கட் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு.
ஆ. ஓகே
இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
நம்ம கையிலே கடைய போகிறோம், மிக்சிலெல்லாம் போட மாட்டோம்.
ம்
நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணால் கூட இந்த மாதிரி மடங்கி இருக்குல்ல, அதிலெல்லாம் வந்து மண் இருக்கும்.
ம்
அதனால் இப்படி ஒரு வாட்டி நல்லா டிப் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு இப்படி வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும்.
ம் ம். ஓகே.
மிக்சியில் போட்டால் அரைஞ்சிடும். இப்போ நம்ம கையில் கடையிறனால குட்டி குட்டியாக இருக்கணும்.
ஆ. ம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்குங்க, அப்படியே மொத்தமாக அலசுகிறோம், கட்டையில் வைக்கிறோம், கத்தியை வச்சு கட் பண்ணுறோம். என்ன அப்படியே பொடி பொடியாக கட் பண்ணுறோம், சாப்பிட்றோம். எல்லாமே இப்போ தட்டில் எடுத்து வைக்கிறாங்க பாருங்கள்.
இப்போ வந்து நம்ம ஜி வந்து இங்கே வந்து நம்மளுக்கு வந்து வேர்க்கடலை வந்து ரெடி ஆயிடுச்சு.
பா
இறக்கிடலாம்.
பார்த்து பார்த்து பா பார்த்துமா,
எப்படி பார்த்தியா விசில் வரும்போதே தூக்குனேன்? விசில் வரும்போதே எப்படி தூக்குன பார்த்தியா?
அது ஒன்றும் தூக்கிட போகுது, உஷாராக இரு.
அதெல்லாம் தூக்காது. என் குக்கர் மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை. இப்போ வந்து நம்ம ஜி வந்து என்ன பண்ண போகிறாரு பார்த்தீங்கன்னா, என்ன பண்ண போகிற?
என்ன பண்ணு?
பொட்டேட்டோ வந்து வெந்திருக்கு இல்லையா, அது வந்து தோல் உரிச்சு கொடுக்க போகிறாரு இல்லை?
ஆமாம், இங்கே பாரு, இப்போ
ஏ சூப்பராக வச்சுருக்கிறியே. இங்கே வந்து கேஸ் எரிஞ்சுன்னு இருக்கு, பக்கத்துலேயே பிளாஸ்டிக் வைக்கிறியே.
அப்போ தான் உருகும்.
Do you have any sense?
No sense. இது துணி பிடிச்சா இருக்கா இல்லை அப்படியே இருக்குவா?
கொதிக்குது, இப்போ தான் இறக்கி வச்சேன் நான்.
அதுக்கெல்லாம் பயப்படாலாம் நம்ம.
ம்
இப்போ பார் பர்ஃபார்மன்ஸை, பயம் சூடாக இருக்குது.
ம் எல்லாம் காமிச்சுன்னு இருக்காத, டைம் ஆகுது.
உருளைக்கிழங்கு தோலை உரிப்பது எப்படி?
எப்படி?
டைட்டில் தான் போடணும் இனி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வெந்த உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. சுடு தண்ணி ஊற்றிட்டு பச்சை தண்ணி தந்துக்கோங்க. அப்படியே ஒரு பச்சை தண்ணி, சுடு தண்ணி ஊற்றி
பச்சை தண்ணியா? தண்ணி பச்சையாகவே இல்லையே, வெள்ளையாக தான் இருக்குது. ஐயோ.
அப்பப்போ இந்த மாதிரி சிரிச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மொக்க ஜோக்குக்கெல்லாம் அங்கங்கே இருப்பாங்க மொக்க ஜோக்கு அடிக்கிறவங்க. நம்ம தான் சிரித்து அவங்கள ஊக்குவிக்கணும்.
அப்போ நீ அடிக்கிறதெல்லாம்
குவாலிட்டியான ஜோக்ஸ்.
ஐயோ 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 ஐயோ.
ஓகே, இங்கே பாருங்கள், அப்படியே உருளைக்கிழங்கு தோல் இப்படி உரிக்கிறோம். சரி, உரிச்சிட்டு எதில் போடுறது தோலை?
வாயில் போட்டுக்கோ.
எங்கே போடணும் சொல்லு?
எங்கே வைப்பாங்க?
தட்டு எதுவுமே இல்லையே. எங்கே சிங்கில் போட்டுட்டா?
தட்டி எடுத்து வை, தட்டி எடு பார்ப்போம்.
சிங்கில் போட்டுட்டா?
தட்டி எடு.
ஓகே,
அவ்வளோதான். தட்டி எடுத்து வைக்கணும். இதில் வேறு ஒரு கேள்வியாக வேறு என்கிட்ட கேட்டுட்ருக்கேன், எங்கே வைக்கணும், எதில் வைக்கணும், எப்படி வைக்கணும்.
ஆமாம்.
கீரைக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து எவ்வளோ வச்சுக்கலாம்?
என்ன வெங்காயமா? ம்
ஒரு 12.
ம் ம்
ஓகேவா? ஒரு 12 சின்ன வெங்காயம் வந்து உரித்து வச்சுக்கலாம்.
ம்
சின்ன வெங்காயம் வந்து உரிக்கிறது கஷ்டம்தான், கை வலிக்கும்.
ம்
இந்த இடம் இல்லை, இந்த இடம்லாம் வலிக்கும்.
ம். ஆமாம், இந்த நகம் இந்த நுண்ணியெல்லாம் வலிக்கும்ல.
ஆமாம், ஆனால் அதுதான் உடம்பு நல்லது.
இது நகம் வலிச்சா உடம்பு நல்லதா?
சின்ன வெங்காயம் தான் நல்லது.
சின்ன வெங்காயம் நல்லது, கை வலிக்குது நல்லது இல்லை இல்லைம்மா?
கை வலிச்சாலும் உரிச்சு தான் ஆகணும்.
ஆமாம், நோ ஆப்ஷன்ஸ். இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
இப்போ வந்து பருப்பு வந்து வேக வைக்க போகிறோம். தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஓகே, தேவையான அளவு.
ஆமாம், நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி துவரம் பருப்பு எடுத்திருக்கேன்.
ம்.
இது வந்து சிறு பருப்பு, பொங்கலுக்கு செய்வோம்ல பாசிப்பருப்பு, அதில் கூட செய்யலாம்.
ஆமாம். ம்.
இல்லைன்னா துவரம் பருப்புலேயும் செய்யலாம். என்கிட்ட இப்போ சிறு பருப்பு வந்து இல்லை.
ஓகே.
ஸோ அதான் நான் வந்து துவரம் பருப்பு கீரை செய்கிறதுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன்.
எது கீரைக்கா? ஓகே. சிறுபருப்பு போடுவாங்களா? ஓகே.
சிறு பருப்புலேயும் செய்வாங்க, சிறு பருப்புலேயும் செய்வாங்க, துவரம் பருப்புலேயும் செய்வாங்க.
ம்
ஓகே, இப்போ வந்து தண்ணி இருக்குது பார்த்தியா, இந்த தண்ணி வந்து நல்லா வந்து கொதிக்கணும்.
ம். ஆமாம். ஓகே.
நான் வந்து இன்றைக்கி குக்கரில் செய்ய போகிறது கிடையாது. எப்போயுமே வந்து கீரை வந்து குக்கரில் செய்ய மாட்டேன், இந்த மாதிரி வேக வச்சு தான் செய்வேன்.
ம். Okay. Same same puppy same.
சரி, வந்து சாப்பாடு வந்துடுச்சு,
சூப்பர்.
சாப்பாடு வடிச்சிடலாம். இப்போ வந்து பருப்பு வந்து போட்டாச்சு.
ஓகே.
நல்லா தண்ணி கொதிக்கிற தண்ணியில் போடணும்.
ம். ஆனால் நீ முன்னாடியே போட்டியா? கொதிக்கவே இல்லை அப்போது.
நான் சொல்லி பார்த்தியா நீ? தண்ணி கொதிச்சுது.
நேயர்கள் சொல்லுவாங்க, நேயர்கள் பார்த்தவங்க, நீ பார்க்குறவங்க சொல்லுவாங்க.
நீ வந்து வீடியோ பிடிக்கணும். இப்போ தான் அதை எடுத்து போடுற, இதை எடுத்து போடுற, உனக்காக தண்ணி வெயிட் பண்ணிகிட்ருக்குமா? இங்கே அப்புறமேட்டு வந்து
ஆயில்.
எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன்.
எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இப்போ இந்த பருப்பு வந்து நல்லா வெந்து வரணும்.
ம் ம்.
ஓகேவா? அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். லட்டு எங்க?
ஓப்பன் ஓப்பன்.
Good morning. ஓடு சல்லம் சல்லம்மா, தங்க பிள்ளைம்மா.
வரும்போதே கார் எடுத்துன்னு வர்றாரு.
பருப்பு வந்து வேகணும். ஓகேவா? அந்த கேப்பில் நம்ம வந்து டிஃபன் சாப்பிட்டு வந்துடலாம். கிச்சடி பிடிக்குமா?
கிச்சடி
எஸ்.
பிடிக்கும். ஆனால் தொட்டுக்க சட்னி சாம்பார்.
தொட்டுக்கு எதுவுமே இல்லை.
ஐயா, அப்போ சாப்பிட மாட்டேன்.
எனக்கு தட்டே உனக்கு மட்டும் எடுத்துக்கணும். எனக்கு உன் பக்கம் உனக்கு நோ.
கிச்சடிக்கு தொட்டுக்க எதுவுமே இல்லையா? ஐயா,
ஏய், அதுலேயே காயெல்லாம் போட்டிருக்கேன். என்னவா, நான் பீன்ஸ் போட்டிருக்கேன், அப்புறம் டபுள் பீன்ஸு, முந்திரி போட்டிருக்கேன். இன்னொன்று நான் உனக்கு தொட்டுக்க அது ஓரமாக எடுத்து வச்சுடு.
சட்னி
இது எல்லாத்தையும் எடுத்து ஓரமாக வச்சுட்டு இது சாப்பிடு.
சட்னி சாம்பார் எதாக இருந்தால் தான் சாப்பிடுவேன்.
அதெல்லாம் கிடையாது. தட்டு எனக்கு.
வேறு பார்க்காமலே எடுக்கிட்டா தட்டை திரும்பி பார்க்காம எடுக்கிறேன் பார். எப்படி எடுத்தேன் பார்த்தியா?
நீ அதில் தான் பார்த்துன்னு கேமரா.
இல்லையே, நான் தலையை திருப்பவே இல்லையா.
ஃப்ராடு.
இந்தாங்க உங்களுக்கு டிஃபன்.
Thank you. So இந்த மெத்தடில் நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். நான் வந்து பிரியாணி மசாலாலாம் வந்து போட்டிருக்கேன். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு.
பார்ப்போம், சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
ம்,
ரிவ்யூ நான் கொடுக்குறேன்.
உனக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
என்ன என்ன
கண்ணை மூடு.
கொடு.
இந்தா.
என்ன நாத்தடிக்குது? கழுவலையா கையை?
அது இது சாப்பாடு கைடா. கண்ணை மூடுங்க வேர். டடா.
ஏ சட்னி லட்டு சிரிக்கிறா. லட்டு சட்னி பண்ணு. லட்டு ஒரு சிரிப்பு. லட்டு லட்டு சிரிக்கிறியா டேடி பண்ணுறதை பார்த்து?
எப்படிமா பண்ணாரு? பண்ணு.
சட்னி சிரிக்குது பார்த்தியா அது? ஐயோ, என்னடா டாடி கிண்டல் பண்ணுறியா நீ? கிண்டல் பண்ணுறியா நீ என்ன? கிண்டல் பண்ணுறியா நீ என்ன டாடியா? ஐயோ, அப்போ நீ என்னை ஏமாத்திருக்கிற. நீ சட்னி செஞ்சு வச்சுட்டு சட்னி செய்யலைன்னு பொய் சொல்லியிருக்கிற நீ.
சட்னி உனக்கு எப்படி மேலே ஊற்றணுமா, கீழே ஊற்றணுமா, சைடில் ஊற்றணுமா?
சட்டோனி எங்கேயோ ஒன்று ஊற்று.
இது மேலேயா?
ஏண்டி ஒச்சக்கலை சட்னியா?
எஸ். வேர்க்கடலை சட்னி இல்லையா?
வேர்க்கடலை போடுங்க. வேர்க்கடலை சட்னி இல்லையா? இல்லை வேர்க்கடலை இல்லையா?
வேர்க்கடலை இல்லையா? கடையில் உடச்சக்கடலை தான் இருக்கான்.
எந்த கடையிலையும் இல்லை. இங்கே சென்னையில் கடையே இல்லை, வேர்க்கடலையும் இல்லை.
சிவா,
ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வேர்க்கடலை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அவுட் ஆஃப் சென்னை போயிடுங்க. ஏன்னா இல்லையவே இல்லையாம்மா. மூஞ்ச
இப்போ பார்த்தீங்கன்னா கீரை, கீரைன்ற என்னது, பருப்பு.
பருப்போ
பருப்பு வந்து இந்த அளவுக்கு வெந்திருக்கு.
பருப்போ. ம், இப்போ அதை கடைய மாட்டியா?
ஃபுல்லெல்லாம் வேகக்கூடாதுன்னா வெயிட் பண்ணு, அவசரப்படாத.
அவ்வளோதானா? இல்லை தக்காளி வெங்காயம் போடுறியா? அது கேட்குறேன்.
ஆமாம் போடணும், வெயிட் பண்ணு. பச்சை மிளகாய் போட்டுக்கலாம்.
ம்
அப்புறம் தக்காளி,
ம்
பூண்டு.
ஓகே.
பூண்டுலாம் இதில் இருக்குது, எடுக்க முடியலன்னா அப்பத்தி காட்டுறேன். இதெல்லாம் இருக்குது, இங்கெல்லாம் இருக்குது பேர் பூண்டு.
சரி சரி. ஆமாம்.
அப்புறம் சின்ன வெங்காயம்.
ஓகே.
ஓகேவா? ஸோ இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம்.
இது கூட என்ன போட போகிறோம்னா,
அப்போ இதை போட்டு அரைச்சிருவியா மிக்சியில் போட்டு?
அரைக்கலாம் மாட்டேன்.
அதான் கடைவியான்னு கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம்,
ஏன்னா பருப்பு முழுசு முழுசாகுது.
சூடோடு சூடு கடையணும்.
ம்.
சீரகம்,
ஓகே.
பெப்பர்,
ஓகே. கருஞ்சீரகம். கருஞ்சீரகம்.
கருஞ்சீரகம், இது
ஆமாம், பெப்பர். அது
சீரகம், மிளகு, அது
மிளகு, சாரி, பிளாக் பெப்பர்.
அப்போ கருமிளகு, கருமிளகு அப்போ இல்லை கருஞ்சீரகன்ற.
ஆ, sorry, black pepper.
எப்படி பண்ணு பார்ப்போம். இந்த நீ அதை சொல்லும் போது எப்படி பறக்குது பாரு.
Black pepper. ஏய், நான்லாம் பட போகுது சட்டம். ஐயோ பாரு, சட்டமெல்லாம் பட்டுச்சு. சரி சரி, நான் ஒன்று பண்ணேன்னா நீ என்ன 9 பண்ண நீ என்ன?
மஞ்சள் தூள், அப்புறம் வந்து பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ம்.
இதெல்லாம் வந்து என்ன பண்ணணும்னா இன்னும் கொதிக்க வைக்கணும்.
ம்.
சரியா?
ஓகே.
பருப்பு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 80% தான் வெந்திருக்கு. இப்போ இந்த வெங்காயம் தக்காளி வந்து வேகும்போது மீதி 20% வெந்துடும்.
ஏய், என்னடி மிளகுலாம் போடுற?
ஓகேவா?
நல்லாங்கம்மா கீரைக்கு. Those who are putting pepper in the கீரை.
கீரை நம்ம ஜி வந்து பயப்படுறாரு, என்னடி கீரையில் மிளகுலாம் போடுற அப்படின்னு சொல்லி.
யார் யார் கீரையில் பெப்பர் போடுவீங்க? ஆமாம், பொங்கலில் தான் வந்து மிளகு முழுசாக இருக்கும்.
இதில்
சரி, இதில் போடுறது தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அதான் யோசிக்கிறேன், என்னடா மிளகுலாம் போடுறீங்க.
நம்ம வந்து மிளகாத்தூள்லாம் போட மாட்டோம்ல காரத்துக்கு, வெறும் பச்சை மிளகா மட்டும்தான். பெப்பர் வந்து போடுவாங்க.
ம்.
நம்ம வந்து பொங்கல் போடுற அளவுக்குலாம் போடலல்ல, சும்மா ஒரு 4-5 அவ்வளோதான். இப்போ வந்து வேகட்டோம்னா
ஓகே.
நம்ம ஜி வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணுறாரு, என்ன பண்ணுற,
ஏண்டி வேலைக்கு கிளம்ப கூப்பிட்டு உக்கார வச்சு வேர்க்கடலை உரிக்க விட்டு என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா அப்படின்றா.
வேர்க்கடலை உரிச்சிட்ருக்காரு. கரெக்ட். ஏ அதே மாதிரி ஆகிட போகிறோடா. ஏன் அம்மா அதே மாதிரி வந்து பேச போகிற மூஞ்சிலேயே குத்திடுவேன். குத்துற குத்துக்கு உண்மையாகவே அந்த மாதிரி ஆகிடும்.
மூஞ்ச கிளம்ப மாட்டேன்றா.
கிளம்பு, யார் வேணான்றது. அவ்வளோதான், இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் லன்ச் ஓவர் ஆகிடும். டிஃபன் வேலையே முடிஞ்சிச்சு.
வேர்க்கடலை
வேர்க்கடலை காட்டு, வெந்திருக்கா வேர்க்கடலை பார்க்கலாம் காட்டு.
வந்துருக்கு. Yummy yummy.
So விஷாந்துக்கு வந்து 2 ஸ்நாக்ஸில் ஃபஸ்ட்டு ஸ்நாக்ஸ்க்கு வந்து அவர் வந்து பொட்டேட்டோ சிப்ஸும் அப்புறம் வந்து ரோஸ் மில்க்கும் எடுத்துகிட்டு போயிருக்காரு.
ஏய், இதை உரிச்சா இப்படி விழ மாட்டுது, எல்லாம் ஒட்டின்னு இருக்குது. இங்கே பார், இப்படி இருக்கா?
கை வச்சு தள்ளுற மாதிரி தான் இருக்குது.
அதுக்கு என்ன பண்ணுறது? மிஷின் எதனா தயாரிக்கலாமா?
அப்படி இல்லை, இது இப்படி பண்ண உடனே வரணும்ல, வெளியே வர மாட்டேது. சிலதெல்லாம் நசுங்கிது அப்படி நிறையா, முழுசு முழுசாக வர மாட்டேது. இப்போ இந்த அதான் இந்த மாதிரி முழுசாக வரணும்ல.
வெந்துட்டுருக்கோம் நல்லா, அதனால தான்.
சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாரு, ஸ்டார்டிங்கில் பாரு எப்படி இருக்குது பாரு, இங்கே பாரு, இதெல்லாம் செதறி போயிருக்குது. இந்த அவிச்ச வேர்க்கடலை பிடிக்குமா?
ம். அவிச்ச வேர்க்கடலை உரிச்சு வைக்கணும். உரிச்சு வச்சா சாப்பிட்ருவேன்.
ஒரு முறை பீச்சில் இந்த வேர்க்கடலை விற்பாங்கள்ல, வேர்க்கடலை விற்கிறவங்க வந்து நான் பீச்சுக்கு ஒரு முறை போயிருந்தேன்.
ம். ம். நீ போய் இந்த வேர்க்கடலை வைக்கிறதுக்கு?
நான் விற்க போகல, நான் பீச்சுக்கு போயிருந்தப்போ வேர்க்கடலை விற்கிறவர் ஒருத்தர் இருந்தார்.
ஆ. ஆ. சரி.
அவர்கிட்ட வேர்க்கடலை வாங்க போகலான்னு போனேன்.
சரி.
அவர் திடீர்னு என்னை போட்டு அடிச்சிட்டாரு, பட்டார்னு ஒன்று விட்டார்.
நீ வேர்க்கடலையே வாங்க மாட்டியா பீச்சுக்கு போனா?
நான் வாங்குவேன், கடலை போடுவேன்ல, கடலை கடலை கடல்ல
ஆ. ஆ. கடலை போய் யாருக்கிட்ட?
கடலில் போயிட்டு கடலை போடுவேன்.
ம்.
அதுக்காக இப்போ கதை வேணுமா வேணாவா?
சொல்லி தொலை. நீ ஃபஸ்ட்டு அங்கே பீச்சுக்கு போனால் வேர்க்கடலையே வாங்க மாட்ட. நீ இது சொல்கிறது உண்மையா பொய்யான்னு எனக்கு எப்படி தெரியும்?
இது ஒரு கதை, கட்டு கதை.
சரி சொல்லு.
போதுமா? சொல்லிட்டேன்.
ஆ.
அது சொல்லக்கூடாதுங்க தான் இப்படி சொல்கிறேன். வீங்கி வாங்க வேர்க்கடலைக்காரர்.
ம். சொல்லு.
அதனால் வேர்க்கடலைக்காரர் என்னை கூப்பிட்டு பட்டார்னு ஒன்று அடி அடிச்சார்.
ம். சரி. ஏன் ஆச்சாரு?
அப்படி கேளு கதையா. அவர் என்ன சொல்லியிருந்தார்? பச்சை வேர்க்கடலை பச்சை வேர்க்கடலை 20 ரூபா, பச்சை வேர்க்கடலை 20 ரூபா அப்படின்னு இருந்தார்.
ஏய், இது வேர்க்கடலை விற்கிறவர் கிடையாது.
<laughs> வெளியே
அது மார்க்கெட்டில் வெங்காயம் விற்கிறவர். அவருடைய வாய்ஸ் இது.
பச்சை வேர்க்கடலை 20 ரூபா, பச்சை வேர்க்கடலை 20 ரூபான்னு இருந்தார் அவர்.
சரி, அவரை விடு. வேர்க்கடலை.
கேளு கதையை மட்டும் கேளு, ஃபுல்லாக கேளு.
ஆ.
அவர் வந்து சொன்னார், பச்சை வேர்க்கடலை 20 ரூபா, பச்சை வேர்க்கடலை 20 ரூபா சொன்னார்.
சரி, எவ்வளோ நேரம்? நீயும் 20 ரூபா 20 ரூபா மக்களை தூக்கி தூக்கி காட்டுற சுளுக்கு பூச்சி போகுது. சரி சொல்லு.
இன்னும் சுழு பூச்சின்னு இருக்குடி கழுத்தாண்ட.
ஆ, அப்போ கூட திருந்தலவர்.
நான் ஒரு 20 ரூபாய்க்கு வேர்க்கடலை போட்டான்னு அந்த ஆள் வந்து என்ன கடுப்புல இருந்தான்னு தெரியல, 20 ரூபா குத்துட்டான். சரி சரி வேர்க்கடலை குத்துட்டான் 20 ரூபாய்க்கு.
சரி.
வாங்கிட்டேன்.
ம்.
வாங்கிட்டு என்ன பண்ணான்னா, ஒரே ஒரு டவுட்ண்ணா அப்படின்னா கேட்டேன் நான்.
ம்.
என்னப்பா சொல்லுப்பா அப்படின்னாரு.
ம்.
இல்லை நான் பச்சை வேர்க்கடலை 20 ரூபா, பச்சை வேர்க்கடலை 20 ரூபான்றீங்களே அப்படின்னா தானே உங்கள் வேர்க்கடலை பச்சைக்குதுன்னு நான் சொல்லி கேட்டேன். பட்டார்னு விட்டான் அந்த ஆள். நோ நீ தானே சொன்ன பச்சை வேர்க்கடலை பச்சை வேர்க்கடலை அதானே நானே பச்சைக்குது, எம்பிபிஎஸ்ஸா எம்காமா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். என்ன நான் டிகிரி முடிச்சதுன்னா என்ன கடுப்புல தான் தெரில, பட்டார்னு ஒன்று விட்டான்.
ம்.
அதில்
விட்டது எல்லாம் வச்சு சந்தோஷப்படு.
ஒரு ஓட்டம் அப்படியே டேரெக்டாக வீடு வரைக்கும் ஓடி வந்தானே பார்த்துங்க அங்கேருந்து.
ம். ம்.
ஆமாம், அப்படி ஒரு ஓட்டம் அது. ஸோ இதுதான் இன்னைக்கான கதை. ஓகே, இப்போ நீ உன் கொஸ்டின் வா. ஆ ஆமாம் ஆமாம்.
மார்க்கெட்டில் ஒரு அண்ணா வெங்காயம் வித்துட்டு இருப்பாரு. எப்படி விற்பார்
எப்படி வைப்பாருன்னா உக்காந்து தான் வைப்பார்.
அவர்? எப்படி உட்காந்தா விற்பார்.
ஆ
அவர் சவுண்டு போடுவார்ல, எல்லாத்துலேயும் சொல்லி சொல்லி காட்டுவார்.
ஆமாம். கேரட்டு 20 ரூபா, கேரட்டு 20 ரூபா.
ஃப்ரெண்ட்ஸ், ஏ அவங்க நம்ம கிண்டல் பண்ணணும்னு நினச்சிப்பாங்க பார்க்குறவங்க.
ஏ
இதை சொல்லிடு, இது வந்து நமக்குள்ளே ஒளிஞ்சிருக்கிற நம்மளோட அந்த மிமிக்ரி தான் வெளியே வருது தவிர யார் மனதையும் புண்படுத்துவதற்காக அல்ல.
என்னன்ட்டு. ஆமாம், நம்ம ஜி கிட்ட வந்து மிமிக்ரி வாய்ஸ்.
நீங்கள் தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம்.
ம், சரி, அதை மாதிரி விற்று காட்டு.
ம், சொல்லு. பச்சை வேர்க்கடலை 20 ரூபாவே, கேரட்டு ஆனால் செம்மையாக கூவுவார் அவர், பார்த்துருக்கேன். நம்மளுக்கே சிரிப்போம். நானே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த காமெடியெலாம் பார்த்தா சிரிக்கிறேன் நான். எனக்கு வந்து சில டைமில் வந்து சிரிப்பெல்லாம் கண்ட்ரோலே பண்ண முடியாது.
செகண்ட்லேயே வந்து பார்த்தோன்னா எல்லாத்தையும் சொல்லிடுவார். சொல்லு அந்த மாதிரி.
பீன்ஸ் 20.
என்ன சொல்ல பீன்
அதை எல்லா காயுமே சொல்ல, என்ன காயெல்லாம் இருக்கு அந்த தப்பு.
கேரட்டு கேரட்டு 20.
இது வந்து ரோட்டில் விற்றுட்டு போகிறோம் அவங்க இது.
இல்லை, அவர் அப்படி தான் சொல்லுவார்.
ஆ, ஃபஸ்ட்டு சொன்னல அதுதான் கரெக்டு.
பீன்ஸ் 20.
ஏய் தப்பு, இப்போ சொன்னல இதுக்கு முன்னாடி.
கேரட்டு 20. கேரட்டு 20.
கேரட்டு 20.
ஏ அவருதான்.
கேரட்டு 20.
ஆ,
கேரட்டு 20.
ஒரு வாட்டி சொல்லு லூசு.
ஏய், அவர் ரெண்டு வாட்டி தான் சொல்லுவார் அவர்.
சரி, அப்போ எல்லாமே டக்கு டக்குன்னு சொல்லு.
நீ பார்த்தியா இல்லையா கரெக்டா?
கேரட்டு 20. பீன்ஸ் 20.
இப்படியா சொல்லுவார் அவர். ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு முறை சொல்லுவார். நல்லா யோசிச்சு பாரு.
கேரட்டு 20. கேரட்டு 20. பீன்ஸ் 20. பீட்ரூட் 20. பீட்ரூட் 20.
அப்புறம் வேற என்ன சொல்லுவார்?
வேற என்ன இரு, வெண்டைக்காய் இருக்குது, கேரட் இருக்குது, பீன்ஸ் இருக்குது, குடை மிளகா இருக்குது, பச்சை மிளகா இருக்குது.
கொட்டமிளகாய் 20. கொட்டமிளகாய் 20.
எல்லாமே 20 ரூபா தானா?
ஆமாம், பின்னா 50 ரூபாய்க்கா கொடுப்பாங்க? 20 ரூபாய்க்கு தான் கொடுப்பாங்க. ஓகே.
ஆனால் இதை விட ஃபஸ்ட்டு சொன்னது தான் நல்லா இருந்தது.
இல்லை, ஆனால் வேலைக்கு போகிறவனை கூப்பிட்டு உட்கார வச்சு நீ உட்காந்து டைம் பாஸ் பண்ணுகிற பற்றியா? நீ நல்லா வருவ நீ. போ, ஆகி போயிட்டான்.
சரி, நல்லா கூவுற நீ.
நல்லா கூறா மேன்.
ஆமாம், யாருன்னா பார்த்து உன்னை கூப்பிட போகிறாங்க, பார்ட் டைம் வரீங்களான்ட்டு.
கேரட்டு 20. கேரட்டு 20.
போயிட வேண்டியதான். காசு கொடுத்தாங்கண்ணா வேலைக்கு தானே காசு தராங்க
பார்ட் டைம் வாங்க.
கேரட்டு 20. கேரட்டு 20. பீட்ரூட் 20.
அப்படின்னு செருப்பு கிட்ட அடிக்க போறாரு.
அந்த அண்ணாவே பார்க்க போகிறாரு.
யாரடா கிட்ட போட்டுக்கிறாரு?
அந்த அண்ணாவே பார்க்க போகிறாரு.
அவருக்கு போய் காட்டு இந்த வீடியோ. ஒரு நாள் பண்ணா உங்களை பற்றி பண்ணா இந்த பண்ணுகிறானா அப்படின்னு
அந்த அண்ணா சிரிப்பார்.
சிரிப்பார். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபன்.
அந்த அண்ணா வந்து நம்மளுக்கு நல்லா தெரிஞ்ச அண்ணா தான்.
எஸ், ஸோ ஒரு ஃபன்காக மட்டுமே தான் இது வந்து நம்ம வந்து யாரையும் கிண்டல் செய்வதற்காக அல்ல. ஸோ இதை நீங்கள் தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம் நண்பர்களே.
அது வந்து அந்த அண்ணாவை பற்றி எங்களுக்கு தெரியும்.
எஸ்
ஃப்ரெண்ட்லியாக ஜாலியாக இருப்பார் அந்த அண்ணா.
எஸ், அது இல்லாமல் நம்ம எத்தனை வருஷமாக அவரோட காய்கறி வாங்கின்னு இருக்கோம்ல.
ஆமாம், அதனால் நம்மளுக்கு தெரிஞ்சவர் தான்.
ஸோ அதெல்லாம்
அதனால் நம்ம வந்து பண்ணுறது தப்பு இல்லை, சும்மா.
இதெல்லாம் மிமிக்ரி தானே.
ஆ,
சும்மா ஒருத்தவங்களை பார்த்து நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது தான். அதனால் இது ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் கூட என்ன மாதிரி கூட ட்ரை பண்ணலாம்.
ஆனால் செமையாக சேல் பண்ணுவார் அந்த அண்ணா வாய்ஸ் தான் அங்கே. அந்த மார்க்கெட்லேயே அந்த அண்ணா வாய்ஸ் தான் அங்கே.
ஆமாம், ஃபுல்லாக கேட்கும்.
ஆமாம்.
பீன்ஸ் 20.
போ, அவன் ஆகி போயிட்டான் பாரு, போய் கழுவிட்டு வா முதல்ல போ.
இப்போ நம்மளுக்கு எல்லாமே வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கீரை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கீரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பார்க்க இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் நேரம் கழித்து நம்மளுக்கு எல்லாமே வந்து சுருண்டிடும்.
சூப்பர். இப்போ வந்து கீரை வந்து கடைஞ்சிட்டோம்.
சூப்பர், நல்லா இருக்குதுமா பார்க்கவே.
Masher.
Oh, this is called masher.
Yeah, மத்துலாம் வந்து போயிடுச்சு.
Yes. Yeah, that's a old type, man.
Yes, nowadays we are using this masher.
Yes, this is a new type. Yeah, only smasher. Yes.
Okay, இப்போ வந்து நம்ம வந்து கீரை வந்து கடைஞ்சிட்டோம்.
Yes.
இப்போ வந்து விஷாந்துக்கு வந்து லஞ்ச் பேக் பண்ணணும்.
ஓகே. இன்றைக்கி விஷாந்துக்கு என்ன லஞ்ச் இன்றைக்கி நம்ம அவனுக்கு ஸ்கூல் கொடுக்க போகிறோம், என்னென்ன ஸ்நாக்ஸ் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். Okay, done.
okay, விஷாந்துக்கு நாங்கள் வந்து எப்போவுமே கலரி கொடுத்துருவோம். ஏன்னா குழந்தைக்கு வந்து பேசியே தெரியாது.
ஆமாம்,
அதனால் நாங்களே இங்கே வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
எஸ்.
கீரை,
அவர் நெய் இல்லாமல் சாப்பிடவே மாட்டார், தெரியும்ல?
ஆமாம், நெய் இல்லாமல் சாப்பிட மாட்டார். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக தான் நெய். ஏன்னா இப்படி மிக்ஸ் பண்ணுறோம்ல, நெய் போட்டு தான் மிக்ஸ் பண்ணுறோம்.
ம். ஆ,
அவருக்கு வந்து அந்த மேலேயே இருக்கணுமா அவருக்கு நெய்.
விஷாந்த் இப்போலாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நெய் ஊற்றின்னு சாப்பிட பழகிட்டான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாம்பாரில் ஊற்றி சாப்பிட்டான் இல்லாடி இப்போ எல்லாத்துக்கும் முடிஞ்சால் போக போக தண்ணி குடிச்சா கூட கொஞ்சம் நெய் ஊற்றணுவான் போல், அந்தமாரி ஆகின்னு வரான் விஷாந்த். எங்களுக்கே கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது, எவ்வளோ தான் நெய் டப்பா வாங்குறது
என்னவா இருக்குது? அதுக்கு என்ன பண்ணுறது, பசங்க தானே.
ஆண்டி. அதுக்குன்னு எல்லாத்துக்கும் மாடி நெய், கார குழம்புக்கு நெய் ஊற்றிக்கிறான், சாம்பாருக்கு ஊற்றிக்கிறான். It's too bad.
So நம்ம போட்டு ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணிட்டோம்ல, இது கொஞ்சமாக மேலோட்டமாக
Yes, நெய் வந்து கொஞ்சம் காய்ச்சிக்கிறோம். பார்த்தீங்கன்னா நெய் அப்படியே உருக போகுது.
மேலேயே வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்படி இருந்தால் தான் அவர் சாப்பிடுவார்.
ஆமாம்,
ஸோ லைட்டாக இது பண்ணி ஃபுல்லாக இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டா அவருக்கு மேலேயே அவர் ஸ்மெல் பண்ணி வேறு பார்ப்பார். நெய் போட்டியா மம்மி, நெய் போட்டியா மம்மி அப்படி கேட்பார். ஸோ இன்றைக்கி விஷாந்துக்கு கீரை சாதம்,
பொட்டாட்டோ பொட்டாட்டோ
அப்புறம் வந்து பொட்டேட்டோ. ஓகேவா? எல்லாமே உரிச்சிட்டியா? இருக்குதா?
கொஞ்சோண்டு இருக்குது,
அப்புறமேட்டு வந்து விஷாந்துக்கு வந்து ஸ்நாக்ஸ்க்கு வந்து பீனட்ஸ், அப்புறம் ஒரு பனானா, கற்பூரம்.
பீனட்ஸ்.
அவர் வந்து ரெட் பனானா தான் சாப்பிடுவார். ரெட் பனானா வந்து கொஞ்சம் காயாக இருக்குது,
அதனால்
அதனால் கற்பூரம். ஓகே, அதுக்கப்புறம் வேறு என்ன வைக்கலாம் அவனுக்கு?
ஓகே. இங்கே காலி ஆகுது. இந்த இடத்துல ஏதோ ஒன்று போடலாம்ல.
சிசர் எங்கே பார்த்தீங்கன்னா பணியாரம் அதானே, குழி பணியாரம், அது ஒரு ரெண்டு.
ஆமாம். ஏய், குழி பணியாரம் இல்லை இது.
ஆ
எங்கே குழியே இல்லை, குழி பணியாரம் பொய்யா பேசுகிற?
ஸோ பணியாரம். ஸோ இதுதான் வந்து விஷாந்துக்கு செகண்ட் ஸ்நாக்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஸ்நாக்ஸு, செகண்ட் ஸ்நாக்ஸ் ஸோ லன்ச் டவலு, அதுக்கப்புறம் சாப்பாடு, பொட்டேட்டோ, வாட்டர் பாட்டில் வந்து ஆல்ரெடி ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போயிட்டான். இது வந்து எக்ஸ்ட்ரா, திடீர்னு அவனுக்கு தேவைப்பட்டதுன்னா அதில் குடிச்சுப்பான். அப்புறம் என்ன பண்ணணும் இன்னும்?
ஸ்பூன்.
அடுத்தது வந்து ஸ்பூன். இதுதாங்க விஷாந்துக்கு லன்ச் டுடே. ஓகே.
ஓகே.